Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணியை வீழ்த்த முடியுமா அப்படின்ற ஒரு நம்பிக்கை இதுவரை இல்லாம இருக்கு. என்ன காரணம்னா எதிர்கட்சி ரொம்ப பலவீனமாக இருக்காங்க. என்னதான் பெரிய கூட்டணியை அமைச்சிட்டோம் அப்படின்னு அதிமுக சொன்னாலுமே உள்ளுக்குள்ளேயே கட்சிக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கிறதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பாஜக அப்பப்போ ஒரு வார்த்தைகளை விட்டுறாங்க, கூட்டணி ஆட்சி அப்படின்ற வார்த்தைகளை விடுறாங்க. இது ஜெல்லாக ஜெல்லாகாம இருக்கு இன்னும் தொண்டர்களிடையே. அதன் பிறகாக பாமக உடையிற ஸ்டேஜ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சண்டைகள் இன்னும் முடிஞ்ச பாட்டு இல்லை. தேமுதிக இன்னும் உள்ள உள்ள வரவே இல்லை. எதிர்கட்சியில் அண்ணா குறிப்பாக அதிமுக கூட்டணி பலவீனமாக இருக்கிறதுனால இப்போது வரை திமுக கூட்டணியை வீழ்த்திடுவாங்க இவங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையே வராம இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்ப என்னன்னா, அதிமுக பலவீனமா இருக்காங்க அப்படின்றத விட நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு பாருங்க. அவங்க கட்டுப்பாட்டை மீறி சில விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது அவங்களுக்கு ஃபேவரபுளா இல்லை. இப்ப உதாரணத்துக்கு பாமக அதிமுக பாஜக கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனா இப்ப அவங்களுக்குள்ள அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாளைக்கு கூட்டணிக்குள்ள வந்தாலுமே அதனால வரக்கூடிய லாபம் கம்மியா தான் இருக்கும். ஏன்னா அவங்க சண்டை போட்டு பலவீனப்பட்டு போய் இங்க வந்தா பெரிய பிரயோஜனம் இருக்காது. அதே மாதிரி தேமுதிகவை எடுத்துக்கோங்க, அவங்க ரொம்ப பலவீனப்பட்டு போயிட்டாங்க. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் வீக் ஆகிட்டே இருக்காங்க, அவங்களும் பலவீனப்பட்டு போயிட்டாங்க. நாளைக்கே அவங்க வந்தாலும் எந்த அளவுக்கு அது லாபகரமா இருக்கும் அப்படின்றது கேள்விக்குறியாதான் இருக்கு. அது போக திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஸ்பிளிட் ஆகி போயிருக்கு. ஒரு சைட்ல சீமான் அவர்கள் ஸ்பிளிட் பண்றாரு, இன்னொரு சைட்ல டிவிகே ஸ்பிளிட் பண்றாங்க. அது ஒரு பெரிய சிக்கல். இது எல்லாத்த விடவும் பெரிய ஒரு சிக்கல் என்னன்னா, பாஜகவோட அவங்க கூட்டணி அமைச்சிட்டாங்க. அப்படி அமைக்கும் போது அது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் பார்க்கப்பட்டது. ஏன்னா நேச்சுரலான ஒரு அலையன்ஸ் தான் அது. திமுக எதிர்ப்பு வாக்குகளை கன்சாலிடேட் பண்றாங்க, ஒண்ணு சேர்க்கிறாங்க. பாஜக கையிலும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு, இவங்க கையிலும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றாங்க. சேரும்போது அது நல்ல விஷயம் தானே அப்படின்ற மாதிரிதான் பார்க்கப்பட்டது. ஆனா அங்கேயும் பார்த்தோம்னா பாஜக காரங்க ஏதோ ஒரு வகையில அதிமுகவுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சோ இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு எதிர்கட்சி அவங்க பலவீனமா இருக்காங்கன்னு சொன்னீங்க இல்லையா. சோ இது அவங்களோட பலவீனம் அப்படின்றத தாண்டி அவங்க கட்டுப்பாட்டை மீறி நிறைய விஷயங்கள் வெளியில இருக்கும் இல்லையா, அது அவங்களுக்கு எதிராக போய்கிட்டு இருக்கு. அதை அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்ப பாஜக செய்யற விஷயங்களை இவங்க முடிவு பண்ண முடியாது இல்லையா. அதே மாதிரி பாமக நடக்கக்கூடிய பிரச்சனைகளை இவங்க சால்வ் பண்ண முடியாது. டிஎம்டிகே வீக் ஆனதையும் இவங்க சரி பண்ண முடியாது. திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஸ்பிளிட் ஆகி இருக்கிறதையும் இவங்க ஒண்ணும் பண்ண முடியாது. சோ அந்த மாதிரி சுத்தி இருக்கக்கூடிய அரசியல் சூழல் பார்த்தோம்னா இவங்களுக்கு எதிராக இப்போதைக்கு இருக்கு. அது திமுகவுக்கு ரொம்ப சாதகமா அமைஞ்சிருக்கு. அதுவும் பாஜகவை பொறுத்தளவுல அவங்க ஏன் இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்கன்னு எனக்கும் தெரியல. இப்ப நம்ம சொல்றோம் இந்த கட்சி திமுகவோட பி டீம், அந்த கட்சி திமுகவோட பி டீம் எல்லாம் பேசணும். ஆக்சுவலா பாஜக பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக தான் திமுகவோட பி டீம் மாதிரி இருக்கு.
ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணியாச்சு, எலெக்ஷனுக்கு ஒன் இயருக்கு முன்னாடியே ஃபார்ம் பண்ணியாச்சு. அப்படி இருக்கும்போது அந்த அலையன்ஸ் வந்து ஜெல் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நீங்க ஃபார்ம் பண்றீங்க. அதுக்கப்புறம் Amit Shah அவர்கள் சென்னையில பேசும்போதும் அவரு கூட்டணி ஆட்சின்னு பேசுறாரு. மதுரையில பேசும்போதும் அவரு பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. அண்ணாமலை அவர்கள் பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா பாஜக ஆட்சி அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. இதெல்லாம் பேசுறதால பாஜகவுக்கு என்ன லாபம் வரும்னு எனக்கு தெரியல.
பாமக கூட பேசியிருந்தாங்க, நம்மளும் கூட்டணி ஆட்சியில் தான் இடம் பெறுவோம் அப்படின்னு வந்து அன்புமணி அவர்கள் பேசியிருந்தாரு.
இல்ல, பாமக கூட கூட்டணிக்கு உள்ள வரல அவங்க. ஆனா இப்ப பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருக்காங்க. நீங்க கூட்டணியில இருந்துகிட்டே உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய பிக்கஸ்ட் பார்ட்டி அட்டாக் பண்ணிட்டே இருக்கல என்ன லாஜிக் இருக்கு? இப்ப அதிமுக பாஜக கூட்டணி இருக்கு. அந்த கூட்டணி ஜெயிக்கணும்னா யாருக்கு இதுல பங்கு அதிகம்? நேச்சுரலா அதிமுக தான் பிக்கஸ்ட் பார்ட்டி. இந்த அலையன்ஸ்ல அவங்க தான் பிக்கஸ்ட் பார்ட்டி. அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாதான் கூட்டணி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அந்த அலையன்ஸ் ஜெல்லானாதான் ADMK ஓட்ஸும் BJP க்கு ஷிஃப்ட் ஆகும். அப்படி இருக்கும்போது அதிமுகவை தாக்கிக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை என்ன? உங்களுக்கு நிஜமாவே கூட்டணி ஆட்சி தான் வேணும்னா அது எலெக்ஷனுக்கு அப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம். அது எதுக்கு இப்ப பேசிக்கிட்டே இருக்கணும்? எஸ்பெஷலி ADMK வோட ஸ்டாண்ட் வேறையா இருக்கும்போது அதை ஏன் பேசிக்கிட்டே இருக்கணும்? எனக்கு தெரியல. அவங்களுக்கு மேபி வேற பிளான்ஸ் இருக்கலாம், வேற ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கலாம், அதெல்லாம் நமக்கு தெரியல. பட் நம்ம பியூரா பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாக்குறோம். இந்த விஷயங்கள் அரசியல் களத்துல இந்த கூட்டணிக்கு எதிராக போகும், கண்டிப்பா அது இந்த அலையன்ஸுக்கு எதிராக தான் போகும். பட் இருந்தாலும் அதை அவங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கு அவங்களுக்கு.
இவங்கெல்லாம் சேர்ந்து திமுக கூட்டணி எதிர்க்கிறத விட்டுட்டு இவங்களுக்குள்ளேயே ஒரு எதிர்கட்சியை உருவாக்கி இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இது எடுபடாது இருபத்தி ஆறுல அப்படின்றீங்க. இது வந்து காம ஆகணும்.
சிம்பிளான விஷயம். இப்ப களத்துல இருக்கக்கூடிய ஒரு அதிமுக தொண்டன் இது எப்படி பார்ப்பான்? அவனுக்கு இரிட்டேட் ஆகும்ல. நம்ம கட்சி பெரிய கட்சி, ஒரு பாயிண்ட்ல தமிழ்நாட்டிலே பெரிய கட்சி, இப்பவும் தமிழ்நாட்டுல ரெண்டாவது பெரிய கட்சியா இருக்கக்கூடிய ஒரு கட்சி பாஜக அவங்கள பப்ளிக்கா சீண்டிக்கிட்டே இருக்காங்க. இதை கீழ இருக்க அதிமுக தொண்டன் எப்படி பார்ப்பான்? அவனை கண்டிப்பா இது இரிட்டேட் ஆகும். அவன் ஓட்டு அப்புறம் எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகும்? ஸோ அந்த அலையன்ஸுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி இல்லைல்ல, ப்ராப்பரா அது ஜெல் ஆகுதுல்ல. இதை ஏன் இப்ப பண்ணிட்டு இருக்கு? இது அவங்களுக்கு தெரியாதா என்ன? இன்ஃபேக்ட் இப்ப அலையன்ஸை சீக்கிரமா சீல் பண்ணதுக்கான காரணமே என்னன்னா, சீக்கிரமா நம்ம சீல் பண்ணியாச்சுன்னா நமக்கு அதுக்கப்புறம் டைம் நிறைய இருக்கும், ஜாயிண்ட் ஆக்ஷன்ல எல்லாம் ஈடுபடலாம். அப்படி பண்ணும்போது களத்துல அதிமுக தொண்டர்களுக்கும் பாஜக தொண்டர்களுக்கும் இடையே ஒரு நல்ல ஒரு சிங்க் ஏற்படும் அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க. இப்ப திமுகவுக்கு அந்த அட்வான்டேஜ் இருக்கு. திமுகவை பொறுத்தளவுல பெரிய முரண்கள் இல்லை. முக்கியமான இஷ்யூஸ் எடுத்துக்கிட்டோம்னா காங்கிரஸா இருக்கலாம், விசிகேவா இருக்கலாம், கம்யூனிஸ்டுகளா இருக்கலாம், எம்டிஎம்கேவா இருக்கலாம், இவங்க எல்லாருக்கும் ஏறக்குறைய ஒரே ஸ்டாண்ட் தான். இப்ப டிவி டிபேட்ஸ் எல்லாம் நடக்கும்போது பார்த்தோம்னா திமுகவை சப்போர்ட் பண்ணி விசிகே காரங்க பேசுறாங்க, காங்கிரஸ்காரங்க பேசுறாங்க, கம்யூனிஸ்டுகள் பேசுறாங்க, எல்லாரும் ஒரு தேர் ஆன் the same page அந்த மாதிரி எல்லாம் ஒரே அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்காங்க. பட் இங்க பார்த்தோம்னா அது ஒரு சிக்கல் இருக்கு. இப்ப நேச்சுரலா இயற்கையாவே சில பிரச்சனைகள் இருக்கு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நீட் எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. BJP க்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு, அதிமுகவுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. அது இயற்கையாவே இருக்கக்கூடிய பிரச்சனை, அதை நீங்க எதுவுமே பண்ண முடியாது. மும்மொழி கொள்கைன்னு வந்தா ஒரு முரண் இருக்கு. அதே மாதிரி டீலிமிட்டேஷன் வந்தாச்சுன்னா உள்ளுக்குள்ளேயே நிறைய சிக்கல்கள் இருக்கு, அதெல்லாம் நீங்க எதுவும் பண்ண முடியாது. ஆனா இந்த பிரச்சனைகள் நீங்களா உருவாக்க பிரச்சனை, இயற்கையா இருக்க பிரச்சனை கிடையாது. அதை தாண்டி நீங்களா புதுசா உருவாக்கிக்கிறீங்க. கூட்டணி ஆட்சின்ற இஷ்யூ நீங்க உள்ள கொண்டு வர்றது நீங்களா உருவாக்குற புது பிரச்சனை. அதை உருவாக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இருக்க பிரச்சனைகளை எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, நேச்சுரலாவே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதை தாண்டி ஏன் புது பிரச்சனைகளை கிரியேட் பண்றீங்க, அது நமக்கு தெரியல.
இப்ப திமுக கூட்டணி இருக்காங்க, ஒரு இஷ்யூ எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களுமே வந்து ஒருங்கிணைந்து போராடுறாங்க, ஒரு மேடையில ஏறுறாங்க, அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்றாங்க, ஒரு மீட்டிங் போடுறாங்க, எல்லாம் சேர்ந்து இப்படி இருக்கு. ஆனா அதிமுக கூட்டணியில வந்து ரெண்டு கட்சி தலைவர்களுமே ஒன்னா சேர்ந்து ஒரு மீட்டிங் போட மாட்டாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க. இப்படி இருக்கும்பொழுது இது எப்படி கூட்டணியா மக்கள் எடுத்துப்பாங்க? அது அவங்களுக்கு தெரியுதா தெரியலையா, எப்படி பாக்குறீங்க?
இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்தளவுல பாஜக ஒரு லைபிலிட்டி தான். இப்பவும் அவங்க ஒரு லைபிலிட்டி தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு காலத்துல பாஜக சாரி ஒரு காலத்துல அதிமுகவுக்கு மைனாரிட்டி ஓட்ஸ் இருந்தது. அப்புறம் பாஜகவோட நெருங்கி போகும்போது அந்த மைனாரிட்டி ஓட்ஸ்லாம் ADMK ல இருந்து வெளியே போயிட்டாங்க. ஸோ இது நடந்து முடிஞ்சாச்சு. இப்போதைக்கு எப்படியும் அதிமுக கிட்ட மைனாரிட்டிஸ் வரமாட்டாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது பாஜக அதிமுக அலையன்ஸ்ன்றது ஒரு நல்ல ஒரு நேச்சுரலான ஒரு அலையன்ஸ் தான். ஆனா இப்பவும் பாத்தீங்கன்னா நான் சொன்னது மாதிரி நிறைய லைபிலிட்டி இருக்கு. பாஜகவால் நிறைய லைபிலிட்டி கிரியேட் ஆகுது. இப்ப அதிமுகவுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. நாலு வருஷம் திமுக ஆட்சி பண்ணிருக்காங்க, நிறைய ப்ராமிசஸ நிறைவேற்றல, நிறைய பிரச்சனைகள் ஆட்சியில இருக்கு. குறிப்பா நீட் இஷ்யூலாம் சும்மா லட்டு மாதிரியான ஒரு இஷ்யூ. என்னென்ன பேசிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நீட்டை ஒன்றும் பண்ண முடியல திமுகவால. அந்த இஷ்யூவை ஸ்ட்ராங்கா எடுத்து அடிச்சிருக்கலாம் அதிமுக நினைச்சாங்கன்னா, ஆனா அதை பண்ண முடியல. காரணம் என்னன்னா அதிமுகவோட பாஜகவும் சேர்ந்து பயணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க நீட்டை கையில எடுத்தீங்கன்னா போய் பாஜக கிட்ட கேளுங்கன்றுவாங்க. சோ இந்த மாதிரி சில லைபிலிட்டிஸ் வந்து அதிமுகவுக்கு இருக்கு. சோ நான் எப்படி இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இந்த அலையன்ஸ் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா பாஜக குவைட்டா இருக்கணும். ஏன்னா பாஜக எப்படியுமே லைபிலிட்டி தான். பாஜக கூட சேரும் போது நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா பாஜக நேஷனல் லெவல்ல பவர்ல இருக்கக்கூடிய பார்ட்டி. இப்ப திமுகவுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்னன்னா, காங்கிரஸ் வீக்கா இருக்காங்க. காங்கிரஸ் வீக்கா எதுவும் பேசாம சைலண்டா பேக்ல உட்காந்துட்டு இருக்காங்க. சோ அதனால காங்கிரஸ் இதுக்கு முன்னாடி பண்ண தவறுகள் எல்லாம் இப்ப கிளப்ப மாட்டாங்க. இன்னைக்கு தான் காங்கிரஸ் பார்ட்டி இன்னைக்கு அதிகாரத்துல இருந்து ஓவரா பேசிட்டு இருந்தாங்கன்னா அது திமுகவுக்கு லைபிலிட்டி தான். காங்கிரஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு தப்புகளையும் திமுகவுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும்.
திமுக கேட்பாங்க.
இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் அதிமுகவுக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டோட சூழல் என்னன்னு உங்களுக்கு தெரியும். பாஜக கொஞ்சம் ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போய் கொஞ்சம் அமைதியா இருக்கணும். கூட்டணியை அதிமுக லீட் பண்ணும். அப்படி லீட் பண்ணாங்கன்னா மக்கள் பாஜகன்னு ஒரு ஃபேக்டர் இருக்குல்ல கிரவுண்ட்ல, அதை பெருசா பார்க்க மாட்டாங்க. அதை பார்க்காம ஓகே களம் வந்து அதிமுக வர்சஸ் DMK இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதை தாண்டி பாஜக பெரிய அக்ரெசிவான ரோல் பிளே பண்ண ரோல் பிளே பண்ண அது அதிமுக வீக்கா இருக்க மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். அது அதிமுகவுக்கு நல்லது கிடையாது, அந்த கூட்டணிக்கும் நல்லது கிடையாது. அன்பார்ச்சுனேட்லி அதை பண்றாங்க. அது ஏன் பண்றாங்கன்றது புரியல.
இப்போ அதிமுக வந்து இந்த நான்கு ஆண்டுகள்ல அவங்க எதிர்கட்சியாக பெரிய அளவுல போராடின போராட்டங்களை வந்து நம்ம விரல் வெட்டி எண்ணிடலாம். ஒன்னு ரெண்டு போராட்டம் மட்டும்தான் பெரிய அளவுல அவங்க கொண்டு போனாங்க. அவங்களுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிரவுண்ட்ல வந்து ரோட்ல உட்காந்து நான் இந்த பிரச்சனை முடியெல்லாம் எழுந்திருக்கவே மாட்டேன் அப்படின்லாம் பெரிய இஷ்யூ கிளப்பின மாதிரி நமக்கு தெரியல. இதுவே ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சாத்தான்குளத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக அனுப்பினார், பெரிய பிரஷர் ஏற்பட்டுச்சு, கனிமொழி போனாங்க. அதே போல எல்லா இஷ்யூலுமே அவங்க டைரக்டா போய் உட்காந்து இந்த பிரச்சனையை வந்து பெரிய பூதாகரமாக வெடிக்க அவங்க வழிவகை செய்தாங்க. அதன் மூலியமாக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஏற்படுத்தினாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா அதிமுக என்ன பண்றாங்க, ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலுமே அதை இன்னும் இன்க்ரீஸ் பண்றதுக்கான வேலைகள்ல ஈடுபடாம ரொம்ப சைலண்டா ஓட்டு போட்டா போட்டோம், ஓட்டு போடலாம், நம்ம அதுக்கப்புறம் முப்பத்தொன்னுல வந்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில இருக்காங்களா? எப்படி பாக்குறீங்க இதை?
அன்பார்ச்சுனேட்லி அது உண்மைதான். அதிமுக பெரிய ஆக்டிவான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா இல்ல. எஸ்பெஷலி இந்த லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸ் பார்த்தோம்னா அவங்க இன்னும் ப்ரொஆக்டிவா அவங்க செயல்பட்டு இருந்திருக்கணும். ஆஹ் திமுகவுக்கு எல்லாமே அவங்களுக்கு ஃபேவரபுளா நடக்குது. எப்படி அதிமுகவுக்கு சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அவங்களுக்கு எதிராக நடக்குதோ அதே மாதிரி இவங்களுக்கு எல்லாமே இயற்கையாவே அவங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கு. கூட்டணி திமுகவுக்கு ஆஹ் கூட்டணி கட்சிகள் பலவீனப்பட்டு போயிருக்காங்க.
திமுக கூட்டணிக்கு
கம்யூனிஸ்டுகள், விசிகே, காங்கிரஸ், டிஎம்டிகே இவங்கெல்லாம் சாரி எம்டிஎம்கே எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது திமுகவை சேலஞ்ச் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. இப்ப காங்கிரஸுக்கு தி திமுக விட்ட ஒரு ஆப்ஷனே கிடையாது, கம்யூனிஸ்டுகளுக்கு திமுக விட்ட ஒரு ஆப்ஷன் கிடையாது, எம்டிஎம்கேவுக்கும் அப்படிதான். விசிகே மட்டும் கொஞ்சம் சேலஞ்ச் பண்ணலாம், ஓரளவுக்கு அவங்களுக்கு பவர் இருக்கு. ஸோ அப்ப கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் உங்களை சேலஞ்ச் பண்ணவே மாட்டாங்க, உங்க மேல அழுத்தங்கள் போட மாட்டாங்க. அவங்க போடக்கூடிய ஒரே அழுத்தம் அவங்களுக்கு சீட்ஸ் வேணும்னா மட்டும்தான் அவங்க மேல அழுத்தம் போடுறாங்க. மக்கள் பிரச்சனைகளை மையமா வச்சு உங்க மேல அவங்க அழுத்தம் போட மாட்டாங்க. மீடியாவும் அன்பார்ச்சுனேட்லி பார்த்தோம்னா இன்டர்நெட்ல வந்ததுக்கு அப்புறம் ட்ரெடிஷ்னல் மீடியா ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. இன்டர்நெட் வந்ததுக்கு அப்புறம் புதுசா நிறைய யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் கிரியேட் ஆகுது. ஆனா யூடியூப் சேனல்ஸ்லாம் ஸ்தாபனங்கள் கிடையாது, அவங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ் கிடையாது. அவங்கனால பெரிய ஒரு கவர்மெண்ட்டை சேலஞ்ச் பண்ணிலாம் நிக்க முடியாது, அவங்கள ஈஸியா வளைச்சிடலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒண்ணு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வீக் ஆயிட்டாங்க, புதுசா எமர்ஜ் ஆன இந்த யூடியூப் சேனல்ஸ் அப்புறம் வெப் பேஸ்ட் மீடியாலாம் வீக்கா இருக்காங்க. இதுவும் பார்த்தோம்னா திமுகவுக்கு ரொம்ப சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்துது. அவங்களால ஈஸியா மீடியாவை அடிச்சு வளைக்க முடியுது, மீடியாவும் அதனால கேள்வி கேட்கறது இல்லை. இன்னொரு சைட்ல அதிமுகவுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள்.
அதிமுகவுக்குள்ள டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் இரட்டை தலைமை அது இதுன்னு ஏகப்பட்ட குழப்பங்கள். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு EPS கண்ட்ரோலை கொண்டு வராரு, கட்சி அவர் கண்ட்ரோல கொண்டு வராரு. ஆனா அதுக்கப்புறமும் உள்ளுக்குள்ள நிறைய குழப்பங்கள்லாம் இருக்கு. இப்ப ஓரளவுக்கு ஓகே, பார்ட்டின்னு வரும்போது EPS கண்ட்ரோல்ல தான் பார்ட்டி இருக்கு அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. ஆனா அந்த ஏற்பட்ட குழப்பங்கள் பார்த்தோம்னா கட்சிக்கு நிறைய டேமேஜை ஏற்படுத்திருச்சு. ஒண்ணு, மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து கையை விட்டு போயாச்சு. ஏன்னா நீங்க அந்த குழப்பங்கள் இருக்கும்போது நீங்க பாஜக கிட்ட காம்ப்ரமைஸ் ஆறீங்க, கை கொடுக்குறீங்க. ஸோ மைனாரிட்டி ஓட்ஸ் போயிருச்சு. அதே மாதிரி சவுத்துல பார்த்தோம்னா தேவர் ஓட்ஸ்லாம் உங்க கையை விட்டு போயிருச்சு. அதுவும் அவங்க முக்கியமான ஒரு பேக்கிங் கம்யூனிட்டி உங்களுக்கு, அந்த சிக்கல் ஏற்படுது. இப்படி நிறைய சிக்கல்கள் ஏற்படும் போது பார்ட்டி இந்த ப்ராசஸ்ல வீக் ஆகுது. ஸோ ஒண்ணு, திமுகவுக்கு சுத்தி நிறைய ஃபேவரபுளான விஷயங்கள் இருக்கு. இன்னொன்னு பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள அதிமுகவுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் அந்த கட்சியை வீக்கன் பண்ணிருக்கு. ஸோ இதெல்லாம் சேரும்போது திமுகவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷனை கொடுக்குது. பட் இருந்தாலும் இதெல்லாம் மீறி நீங்க சொன்னது மாதிரி ஒரு ஃபோர் இயர்ஸ் அவங்க ஆக்டிவான ஒரு அப்போசிஷனா இருந்திருக்கலாம். மீடியா கவர் பண்றாங்களோ கவர் பண்ணலையோ அதெல்லாம் செகண்ட், நீங்க ஆக்டிவா இருந்திருக்கலாம், ஏதோ பண்ணிருக்கலாம்.
இப்போ அண்ணாமலை அவர்கள் பெரிய இஷ்யூலாம் கொண்டு வந்தாரு. என்னதான் BJP ஒரு பெரிய ஃபேக்டராக தமிழ்நாட்டில் இல்லைனாலுமே அண்ணாமலை கொண்டு வந்த இஷ்யூ அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஃபேக்டராக இருந்துச்சு. அதனால மீடியா வந்து வேற வழியே இல்லாம கவர் பண்ணி ஆக வேண்டிய சூழல்ல பண்ணாங்க. தொடர்ச்சியாக அண்ணாமலை தலைவராக இருக்க வரைக்கும் பெரிய இஷ்யூலாம் கொண்டு வந்துட்டே இருந்தாரு. அதுக்கு திமுக பதில் சொல்லிட்டே இருந்தாங்க. இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பெரிய இஷ்யூவை கொண்டு வந்து அண்ணா தி திமுகவுக்கு சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு வேலைகளை செய்யாம ரொம்ப தொய்வா இருக்காங்க அப்படின்னு தான் மக்கள் பார்ப்பாங்களோ?
அதான் நீங்க சொன்ன பெரிய பெரிய இஷ்யூஸை கொண்டு வந்திருக்கணும், அது தேவை இருக்கு. ஆனா இன்னொன்னு என்னன்னா, இப்ப அதிமுகவும் ஒரு பழைய இன்ஸ்டிடியூஷன், அவங்க பல ஆண்டுகள் இங்க தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணிட்டாங்க. ஏறக்குறைய ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேல அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஏதோ ஒரு வகையில உங்களுக்கும் ஒரு பேகேஜ் இருக்கும். பட் அதை தாண்டி நீங்க அஃப்கோர்ஸ் நீங்க நிறைய இஷ்யூஸ் ரைஸ் பண்ணிருக்கலாம். இப்ப நீங்க பண்றீங்கல்ல, இந்த லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸா பண்றீங்க, கொஞ்சம் ஆக்டிவா இருக்கீங்க. அதை ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்க பண்ண ஆரம்பிச்சிருக்கலாம். ஸ்லோவா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி நீங்க கிரியேட் பண்ணிருக்கலாம். ஆன்டி இன்கம்பன்சி தானா கிரியேட் ஆகாது, அதை நீங்க தான் கிரியேட் பண்ணணும். இஷ்யூஸை கையில எடுத்து போராடி திமுக அதை தானே பண்ணாங்க. அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஏதாவது ஒரு இஷ்யூவை எடுத்து பெருசாக்கி அதை பேசு பொருளா வச்சுக்கிட்டே இருந்தாங்க.
கண்டிப்பா
அது நல்ல விஷயம், அதை பண்ணணும். அதுதான் ஒரு எதிர்கட்சியோட வேலை, அதை அவங்க பண்ணணும்.
வேலை
அதை கரெக்டா பண்ணாங்க. கஸ்டோடியல் டெத்தா இருக்கலாம், அப்புறம் துப்பாக்கி சூடா இருக்கலாம், ஏகப்பட்ட இஷ்யூஸ் எடுத்தாங்க. ஒவ்வொரு இஷ்யூவையும் பார்த்தோம்னா சாதாரணமாலாம் விடலை, எல்லாத்தையும் பார்த்தோம்னா ப்ளோ அப் பண்ணி பெருசா கொண்டு போனாங்க.
நீட்ல அப்போதான் பெரிய இஷ்யூ ஆச்சு.
ஆமா, நீட் எவ்வளவு பெரிய இஷ்யூவா கொண்டு போனாங்க, நீட் அவ்வளவு பெரிய இஷ்யூவா கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதை கூட பெருசா யூஸ் பண்ண முடியல ADMK வால. இப்பதானே நீங்க அலையன்ஸுக்கு போனீங்க BJP கூட, அதுக்கு முன்னாடி நீங்க எடுத்துக்கலாம் நீட் இஷ்யூவை.
ம் கண்டிப்பா.
திமுக பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் டே ஒன்ல இருந்து நீங்க நீட் எப்போ, நீட் விலக்கு எப்போன்னு நீங்க புஷ் பண்ணிட்டே இருந்திருக்கலாம்.
பட் அன்பார்ச்சுனேட்லி அவங்க அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க புஷ் பண்ணணும் ட்ரை பண்றாங்க, அக்ரஸிவா பொலிட்டிக்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. பட் என்னன்னா நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. இப்போதைக்கு பார்க்கும்போது சில சிக்கல்கள்லாம் அவங்களுக்கு இருக்கு. பட் பார்ப்போம், இன்னும் ஒரு வருஷம் எலெக்ஷனுக்கு டைம் இருக்கு, என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இன்னைக்கு இருக்கிற இந்த எதிர்கட்சிகள் திமுக கூட்டணியை வீழ்த்தாது அப்படிதானே நம்ம பார்க்க முடியும்.
இப்போதைக்கு இன்னும் கூட்டணியே ஃபைனல் ஆகல. ஒண்ணு அதிமுக பிளஸ் பாஜக மட்டும் தான் ஃபைனல் ஆயிருக்கு. இன்னும் பிஎம்கே உள்ள வரல, டிஎம்டிகே உள்ள வரல. ஸோ இப்ப நீங்க கேட்கறது என்னன்னா, பாஜக அதிமுக மட்டுமே சேர்ந்து திமுக கூட்டணியை வீழ்த்திடுவாங்களான்னு நீங்க கேக்குறீங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, ஏன் என்னை பொறுத்தளவு டஃபா தான் இருக்கும். பட் இருந்தாலும் இது ஒரு நல்ல ஒரு கூட்டணி தான், ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி தான். ஒண்ணு அதிமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, ஏன்னா இது அசம்பிளி எலெக்ஷன்ஸ், லோக்சபா மாதிரி இல்லாம அசம்பிளில அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கும். ரெண்டாவது, பாஜக அவங்களோட ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ண மாட்டாங்க. பாஜகவுக்கும் ஒரு சின்ன ஒரு பேஸ் இருக்கு. ஸோ கொஞ்சம் ஓட்ஸையும் அவங்க உள்ள கொண்டு வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலே ஒரு டஃப்பான ஒரு ஃபைட்டை கொடுக்க முடியும். அது போக திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு கண்டிப்பா. ஆனா எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியல. ஏன்னா நான் சொன்னது போல மீடியாவும் சரி, கூட்டணி கட்சிகளும் சரி, எதிர்கட்சிகளும் சரி பெருசா ப்ரெஷர் போடல திமுக மேல. அதனால ஆன்டி இன்கம்பன்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியல. பட் மக்கள் வந்து சந்தோஷமா இருக்காங்களா இல்லையான்றது ஓட் போடும்போது தான் நம்ம சொல்ல முடியும். சில நேரங்கள்ல களத்துல பெரிய அதிருப்தி இருக்கலாம், அதை மேபி மீடியா பேசாம இருக்கலாம். ஆனா களத்துல அதிருப்தி இருக்குதானே செய்யும். அப்ப மீடியா பேசலன்றதுக்காக களத்துல எல்லாம் ஸ்மூத்தா இருக்குன்னு நினைச்சுக்க முடியாது. அது எலெக்ஷன் டைம்ல தான் நம்ம பார்க்க முடியும். டூ தௌசண்ட் லெவன்ல அப்படிதான் நடந்தது. மீடியாலாம் பார்த்தோம்னா ஃபுல்லா சூப்பர் சூப்பர் சூப்பர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ரிசல்ட் வரும்போது கம்ப்ளீட்டா வேற மாதிரி வந்தது. சோ திமுக மேல மக்களுக்கு எந்த அளவுக்கு அதிருப்தி இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம நான் சொன்னது போல பிஎம்கே டிஎம்டிகே இன்னும் உள்ள வர வேண்டியிருக்கு. வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் தான் நினைக்கிறேன். ஸோ ஒன்ஸ் அவங்க அந்த ஒரு நாலஞ்சு பார்ட்டிஸை சேர்த்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான அலைன்ஸை ஒன்று உருவாக்கிட்டாங்கன்னா அவங்களால டஃபா ஃபைட் பண்ண முடியும். நீங்க சொன்ன பிரச்சனைகள்லாம் இருந்தாலுமே அவங்களால டஃபா ஃபைட் பண்ண முடியும் அப்படின்றதுதான் என்னோட நம்பிக்கை. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்ப நம்மளே பேசணும் இல்லையா, இப்ப அதிமுக ரொம்ப ஆக்டிவா இல்லை அப்படின்றத ட்ரெடிஷ்னலாவே நான் அப்படிதான் பாக்குறேன் அதிமுகவை.
எப்பயுமே அப்படி தான் இருப்பாங்க,
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போதுமே ரொம்ப திமுக மாதிரி ஆக்டிவான ஒரு எதிர்கட்சியா இருந்தது இல்லை.
இருக்க மாட்டாங்க.
ஆனா அந்த டைம்ல அவங்களுக்கு இருந்த அட்வான்டேஜ் என்னன்னா, அப்ப சீமான் ஓட்ட பிரிக்கல, அப்ப பாஜக இவ்வளவு பவர்ஃபுல்லா இல்ல,
கட்சி வீக்கா இல்ல.
கட்சி வீக்கா இல்ல, மைனாரிட்டி ஓட்ஸ் உங்ககிட்ட இருந்தது. அதே மாதிரி சவுத்துல தேவர் ஓட்ஸ் உங்ககிட்ட இருந்தா அவங்க ஸ்ட்ராங்கான பேக்கிங் கம்யூனிட்டியா இருந்தாங்க. இந்த அட்வான்டேஜ்லாம் இருந்தது. திமுகவுக்கு இந்த அட்வான்டேஜ்லாம் இல்ல. ஒரு எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு அதிமுகவை விட திமுக நிறைய எஃபோர்ட் போட வேண்டியது இருந்தது. அதே இது அதிமுக ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸா அவங்க சான்ஸ் வரும்போது ஜெயிச்சாங்க. ஆனா இப்ப சூழல் மாறுது, கிரவுண்ட்ல புது கட்சிகள்லாம் எமர்ஜ் ஆகுறாங்க, அரசியல் கணக்குகளே மாற ஆரம்பிக்குது, உங்க கட்சிக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள்லாம் ஏற்பட ஆரம்பிக்குது. இதெல்லாம் வரும்போது இப்ப பழையபடி உங்களால ஈஸியா ஜெயிக்க முடியல. ஆனா என்ன ஆயிருச்சுன்னா இப்ப திமுக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஜெயிக்கிறாங்க ஒரு எலெக்ஷன்லயும். அப்படி ஜெயிக்கும் போது அவங்களுக்கு மீடியாவை நம்ம மேனேஜ் பண்ணணுன்ற தேவை ஏற்படுது, நிறைய அறிவுஜீவிகளை உருவாக்கணுன்ற தேவை ஏற்படுது. நீங்க சாதாரண உட்காந்துட்டு ஜெயிக்க முடியாது. அதனால அந்த ட்ரெடிஷ்னலாவே அவங்க கருணாநிதி அவர்கள் பவர்ல இருக்கும்போது ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க நிறைய அறிவுஜீவிகளை சுத்தி வச்சுப்பாங்க. ஒரு இன்டெலெக்சுவல் கிளாஸ் பார்த்தோம்னா அந்த கருத்து உருவாக்கம் பண்றதுன்னே ஒரு இன்டெலெக்சுவல் கிளாஸ் இருக்கும். அதே மாதிரி நிறைய ஊடகங்களா இருக்கலாம். ஏன்னா திமுகவுக்கு எப்போ அந்த ஒரு சென்ட்ரல்ல இருந்து ஒரு த்ரெட் இருந்துகிட்டே இருந்தது. அது போக ஓட் வைஸும் பார்த்தோம்னா அதிமுகவோட ஓட் பேஸ் அதிகம். ஸோ நீங்க எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டாதான் நீங்க அவங்கள வீழ்த்த முடியும். இந்த பிரச்சனைகள் திமுக கிட்ட இருந்தனால அவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க அவங்க கட்சியை சுத்தி ஒரு ஒரு அந்த கருத்துருவாக்கம் பண்றதுக்குன்னே ஒரு பெரிய ஒரு ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் அதிமுக பண்ணல. அதிமுகவை பொறுத்தளவுல எங்க டேர்ன் வரும்போது நாங்க கரெக்டா அடிப்போம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. இப்ப பிரச்சனை வரும்போது அவங்களுக்கு முடிய மாட்டேங்குது, அதை பண்ண முடிய மாட்டேங்குது. நேற்று வரைக்கும் அந்த தேவை இல்லை, இன்னைக்கு அந்த தேவை வரும்போது அவங்களுக்கு பண்ண முடியல.
ஓகே, அவங்களால பண்ண முடியல. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில ஆப்பிரிக்கா பழங்குடி மக்கள்லாம் வந்து மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னு வந்து வீடியோக்கள் பார்க்கும்போது தெரியுது. தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்களா அப்படின்றத இருபத்தாறு ரிசல்ட்ல பார்ப்போம். நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.